நான் உங்கள் மேட்ரிமோனி ராகினி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்களோட சின்ன கிராமம். இதுதான் நான் பிறந்து வளர்ந்த வீடு. இதுதான் எங்கள் அம்மா வீடு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் நான் வந்து சின்ன வயசுலேருந்து குளித்து விளாண்ட ஒரு இடம். வருதா?
தள்ளடி எனக்கு உன்னோட இது எனக்கு ஐடி அனுப்பிச்சுடு.
இப்போ அனுப்பி விட்ருக்கேன் பாரு உனக்கு வாட்ஸ்அப்பில்.
வாட்ஸ்அப்லயா?
அந்த 9790க்கு. ஆவா. பாருங்கள், இந்த தண்ணி வந்து இங்கே கல்லணையிலேருந்து வருது, கல்லணை கால்வாயிலேருந்து வருது. இங்கே எங்களுக்கு வந்து ஃபுல்லாக விவசாயம்தான், ஃபுல்லாக நெல் அது மாதிரி தான். இந்த தண்ணியில் தான் நாங்கள் குளித்து விளாண்ட தண்ணி இது. நீச்சல்லாம் கற்றுப்போம், நீச்சல்லாம் இங்கே கற்றுப்போம். நாங்கள் சின்ன வயசுலேருந்து இங்கே தான் இருக்கோம் இல்லையா, அதனால் எங்களுக்கு நீச்சல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. பயங்கரமாக இங்கே பாருங்கள், இதுதான். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இடத்துல வாழ பிடிக்கும்? யாரெல்லாம் இந்த மாதிரி கிராமத்தில் இருந்து சென்னையில் வாழ்கிறீங்க? எனக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னதான் சென்னை வாழ்க்கை வாழ்ந்தாலும் இங்கே கிராமத்தில் வந்து வாழ்கிறது அது ஒரு தனி சுகம்தான். அதனால் நான் வந்து எப்போதுமே சரி, லீவு ஏதாவது விட்டுட்டாங்கன்னா உடனே இங்கே கிளம்பி வந்துடுவேன். இதுதான் எங்கள் ஆறு. நாங்கள் சின்ன வயசுலேருந்தே இங்கே தான் குளிக்கிறது, துவைக்கிறது, கழுவுறது, மொழுகிறது எல்லாமே இங்கே தான். சிட்டி லைஃப்பில் வந்து நம்ம நிறையா சம்பாதிக்கலாம், ஜாலியாக இருக்கலாம், அவ்வளோதானே ஒழிஞ்சு மற்றபடி ஒரு நிம்மதியாக கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா நம்ம கிராமத்து வாழ்க்கை தான் நல்லாயிருக்கும். ஆனால் சிட்டியை விட்டு நம்மளால் வெளியில் வர முடியாதுல்ல. எங்கள் ஏரியா சில்லாஞ்சிருக்கி நெஞ்ச கத்துற அரக்கி, சில்லாஞ்சிருக்கி என் கத்துற அரக்கி.
இங்கே பாருங்கள், அந்த படிக்கட்டு இருக்கு இல்லையா, அந்த படிக்கட்டில் தான் குதிரைக்கி சின்னாஞ்சிருக்கே குத்துற அருக்கி. பாருங்க, இப்போ வந்து நான் உங்களுக்கு போகிறேன். ஒரு காய் வந்து நான் காமிக்க போகிறேன். இங்கே பாருங்க, இந்த காய் இருக்கு இல்லையா, இங்கே பாருங்க, இது என்ன காயின்னு பாருங்க. இந்த காய் இருக்கு இல்லையா, இது அப்பா பிக்கவே முடியல. இந்த காய் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து இங்கே குமுட்டி காயின்னு சொல்லுவோம். இங்கே பாருங்க, இன்னும் நிறையா இருக்குது பாருங்க. இந்த காய் தான். இது வந்து எதுக்கு அப்படின்னு அதுக்கு வந்து இந்த நல்லா தலையில் தேய்ச்சி கொஞ்ச நேரம் ரொம்ப நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுருந்துட்டு குளித்தோம்னா, ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுருந்துட்டு தேய்ச்சி குளித்தோம்னா பொடுகெல்லாம் வராது, பொடுகெல்லாம் போயிடும். நாங்கள் வந்து எப்போதுமே இங்கெல்லாம் அப்படி தான் பண்ணுவோம். இந்த காய் தான் தேய்ச்சி அரைச்சி குளிப்போம். அரைக்கக்கூடாது. இப்போ வந்து சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த காயை வந்து நல்லா தண்ணியில் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி எடுத்து கொஞ்சமாக நான் தண்ணியில் நல்லா இது பண்ணிவிட்டு தலையில் டேரெக்டாக தேய்க்கணும் அப்படின்றாங்க. தேய்ச்சி இல்லைன்னா ஷாம்பு ஏதாவது போட்டு தேய்ச்சி குளித்தோம்னா பொடுகு இதெல்லாம் வராது. பாருங்கள், சும்மா வாக்கிங் வந்திருக்கேன். பாருங்கள், இங்கே வந்து ஃபுல்லாக வந்து தேக்கு மரம்தான். பாருங்கள், இந்த கன்றுலாம் வந்து இந்த மரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியெல்லாம் இப்போ நல்லா பெரிய பெரிய மரமாக இருக்கும். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் பயங்கர பெரிய பெரிய மரமாக இருக்கும். அதெல்லாம் வெட்டிட்டு இப்போ இந்த 100 நாள் திட்டம் வருது இல்லையா, 100 நாள் திட்டத்தில் சின்ன சின்ன தேக்கங்கன்று வச்சாங்க. வச்சு இப்போ வந்து நல்லா பெரிய பெரிய மரமாக ஆயிடுச்சு. ஓரளவுக்கு மீடியமான மரமாக ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? சில்லாஞ்சிருக்கியே நெஞ்சு கொத்துற அரக்கியே, சில்லாஞ்சிருக்கியே. எங்கள் ஊர் வந்து பயங்கர கிராமம். ஆனால் வந்து ஸ்கூல் போகிறதுக்கு படிக்கிறதுக்கெலாம் ரொம்ப தூரம் போகணும். அதனால் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் ஃபுல்லாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஹாஸ்டலில் கொண்டு விட்டுருவாங்க எங்களையெல்லாம். ஹாஸ்டலில் தான் நாங்கள் படித்தது எல்லாமே ஃபுல்லாக ஹாஸ்டலில் தான். நாங்கள் வீட்டிலலாம் இருக்கவே மாட்டோம். எப்பயாவது லீவுக்காக வர்றது மட்டும்தான் இங்கே. மற்றபடி ஃபுல் அண்ட் ஃபுல் ஹாஸ்டல் தான். சில்லாஞ்சிருக்கியே நெஞ்சு குத்துற அரக்கியே, சில்லாஞ்சிருக்கியே. பாருங்க, ஒரு படிக்கட்டு இருக்கா. இப்போது இங்கே பாருங்க, பார்த்தீங்களா வயல்வெளியை பார்த்தீங்களா? இதுதான் இது வயல்வெளி. சில்லாஞ்சிருக்கியே. எங்கள் வயல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்க, லாங்காக இருக்காங்க ரெண்டு. இந்த ரெண்டு மரம் தனியாக தெரியுது பார்த்தீங்களா? அதையும் தாண்டி போகணும். இதுதான் எங்கள் ஊர். சில்லாஞ்சிருக்கியே நெஞ்ச குத்துற அரக்கியே, சில்லாஞ்சிருக்கியே என் குத்துற அரக்கியே. வாங்க, சின்ன சின்ன ஓடை இதெல்லாம் நல்லாயிருக்கும். அப்பா இறங்கிக்கலாம். பார்த்தீங்களா மீன்? பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மீன் பாருங்கள், பாருங்க மீன் பாருங்கள், எவ்வளோ மீன், குட்டி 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 குட்டி. இதுதான் வந்து குமுட்டிக்காய். பார்த்தீங்களா மீன் பாருங்க, செம்மையாக இருக்கும் பாருங்க. சில்லாஞ்சிருக்கியே நெஞ்ச கத்துற அரக்கியே.
ஆத்துக்குள்ள நேத்து ஒன்னு நினைச்சு. இது வந்து அந்த ஆற்று தண்ணி இங்கே வந்து அந்த வயல் பாசனத்திற்காக இதுக்காக வர்றது. அந்த ஆற்றுலேருந்து குழா போட்டு இங்கே வரும். சின்ன பிள்ளைலலாம் நாங்கள் இதிலெல்லாம் பயங்கரமாக குளிச்சு குதிச்சு விளாண்டுக்கிட்டு இருப்போம். இதுதான் எங்களுக்கு ஸ்விம்மிங் பூல் மாதிரி. சரிங்களா? இந்த வாய்க்கால்லாம் வந்து அப்போ ரொம்ப பெருசாக இருக்கும். இப்போதான் சின்னதாக ஆயிடுச்சு. ஆத்துக்குள்ள நேத்து ஒன்ன நினைச்சே மலையிடம் காற்று அள்ளி இருக்கு, தாலி செய்ய நேத்து சொல்லியிருக்கு, சாயம் காணமா மயில் சாயம் காணமா உள்ள பூச்சோடு. பாருங்க எவ்வளோ அழகான ஊர் பார்த்தீங்களா எங்கள் ஊர். எங்கள் ஊர் எப்படி இருக்குது கமெண்ட்ல சொல்லுங்க. பாருங்க குட்டி குட்டி மீன்லாம் நிறைய இலையுது. மாலை இளங்காற்று இருக்க தாலி செய்ய நேத்து. வாவ், செம்ம நைஸ். முல்லைப்பூச்சூடு வந்து பாய் போடு, சின்ன காம்பு தானே பூவை தாங்குது, பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பூத்திருச்சி வெக்கத்தை விட்டு, பேசி பேசி ராசியானதே.
மாமன் பேரை சொல்லி சொல்லி நாளானதே, ரொம்ப நாளானதே. பார்த்தீங்களா வயல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? யாருக்கெல்லாம் இந்த மாதிரியான இடத்துல வாழ பிடிக்கும்? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க. ஓகேவா? இப்போ தான் கருது வந்திருக்கு பாருங்க. இப்போ தான் வந்து வயலில் கருது வந்திருக்கு. இது வந்து பச்சை கருது. இது வந்து இன்னும் நல்லா காயணும், நல்லா பழுத்து வருமா, பழுத்தோன்னு தான் அறுக்க முடியும். இப்போ வந்து இது கார் நட்டிருக்காங்க. காருன்னு சொல்லுவாங்க. காருன்னா வந்து 3 மாதத்துலேயே வந்து விளையக்கூடிய ஒரு ஒன்று. 3 மாதம்தான் இதோட விளைச்சல் டைமு. பாருங்க, நல்லாயிருக்கா? இதான் எங்கள் ஊர் கிராமம். பாருங்க எப்படி இருக்குது? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இன்னும் கருதே வரல. கருது வந்திருக்கு, ஆனால் வந்து இங்கே பாருங்க, கருது வந்திருக்கு. இன்னும் வந்து உள்ளே வந்து நெல் வைக்கல. பாருங்க, பால் கருதுன்னு சொல்லுவோம். இது பேர் பால் கருது. இப்படி அமுக்குனா பால் மாதிரி வருது பாருங்க, தெரியுதா? பாருங்க, பால் மாதிரி வருதா? இது பேர் தான் பால் கருது. பால் கருதுன்னு சொல்கிறது. இது ஒன்றுமே இருக்காது உள்ளார. கொஞ்சம் மறைஞ்சி பார்க்கவா, இல்லை மோதுக தேய்க்கவா, அது கூடாது இது தாங்காது, சின்ன காம்புதான். பாருங்க, இந்த ஓடையில் உள்ள தண்ணிலாம் வந்து வயலுக்கு போகிறது. எருக்கஞ்செடி பாட்டு வரும்ல, எருக்கஞ்செடியோரம் இறுக்கி பிடிச்ச மாமா, ஒரு குணைய போல உருகி தவிச்சு. இங்க பாருங்க, இது வந்து நம்ம ஸ்கூல் படிக்கும்போது இதில் ஒரு விளையாட்டு இருக்கும். இங்கே பாருங்க, இதை வச்சுட்டு பாஸ்னா அப்படி சத்தம் கேட்கும். பாஸா ஃபெயிலா? ஃபெயிலுன்னா சத்தம் கேட்காது, பாஸ் அப்படின்னா அது சத்தம் கேட்கும் பாருங்க.
இதுதான். ஆவாரம்பூவு ஆறேழு நாளா நீ போகும் பாதையில் காத்திருக்கு, என் மூக்கு ஏனு வேர்த்திருக்கு. ஆவாரம்பூவு ஆறேழு நாளா நீ போகும் பாதையில். எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊர்? நல்லா இருக்கா? என்னுடைய மூக்கு ஏனுங்க வேர்த்திருக்கு. தண்ணி ஃபுல் ஆற்றுல. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மூலிகை செடியெல்லாம் வந்து அப்படியே காட்டிலே இருக்கும். இப்போ அந்த சைடு பாருங்களேன், ஆற்றுக்கு அந்த சைடு பாருங்களேன், அந்த கரை சைடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தென்னை மரம், நிறைய மரங்கள் இருக்குது. அந்த சைடு பார்த்திங்கன்னா பெரிய காடு. அந்த சைடு ஃபுல்லாகவே பெரிய காடு. அங்கே பாருங்கள், சவுக்கு மரம்லாம் வச்சுருக்காங்க. அங்கிட்டு மீன் பிடிக்கிறதுக்கு வந்து அந்த குளம் இதெல்லாம் இருக்குது. ஆவாரம்பூவு ஆறேழு நாளா நீ போகும் பார்த்திருக்கு, என்னுடைய மூக்கு ஏனு வேர்த்திருக்கு. ஆவாரம்பூவு. நம்ம சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அப்போது 12 மணி 1 மணிக்கு தான் தூங்குவோம். ஆனால் இங்கேலாம் பார்த்தீங்கன்னா விவசாய வேலைக்கு போயிட்டு வந்துட்டு 7 மணி 7:30 மணிக்கெலாம் வந்து எல்லோரும் படுத்து தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. மறுபடியும் காலையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சி ரொட்டீன் வாழ்க்கை தான்.